நாம் ஒருவருக்கு உதவி செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது நம்முடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி கட்டிடம். ஒருவரை நாம் கொஞ்சம் முன்னேற்றினோம் என்றால் அவருடைய வெற்றியில் நம்முடைய மகிழ்ச்சியும் கலந்து விடுகிறது. அதனால் தயங்காதீர்கள். யார் வந்து கேட்டாலும் உதவி செய்யுங்கள். வறுமையில் வாடும் ஒருவருக்கு உங்களால் முடிந்ததை கொடுங்கள். படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு புத்தகம், பேனா, நோட்டு புத்தகம் கொடுங்கள், வாங்கி கொடுங்க. சின்ன சின்னதாக கொடுத்தா போதும், நிறைய இல்லை. அது ஒரு சிறு செயல்தான். ஆனால் அந்த சிறு செயல் அவர்களின் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கும். கைத்தொழில் கற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை மேம்படுத்த விரும்புவோருக்கு நீங்கள் அறிந்ததை சொல்லிக் கொடுங்கள். அந்த அறிவு அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை திறக்கும். வேலை தேடி கொண்டிருக்கும் ஒருவருக்கு உங்களால் முடிந்தால் ஒரு வேலை வாய்ப்பை சிபாரிசு பண்ணுங்க. நீங்கள் தரும் அந்த வாய்ப்பு ஒருவரின் கனவை நனவாக்கும். சின்ன சின்ன உதவிகள் தான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நாம் வாழும் சமூகத்தை மாற்ற விரும்பினால் நம்மை சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புவோம். அந்த ஒளியே நம் மனதிலும் ஒளிரும். உதவி செய், அதுவே உண்மையான வெற்றி.